மூன்றாம் பாகம் பார்த்துட்டு வரும்போது அதிலே நாம மெய்வழி நடராஜன் ஆசாரி தாத்தா அவர்களுடைய வரலாறு தான் பார்க்குறோம். இதெல்லாம் நாம கடந்த 2 வாரங்களா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்கள காண்டற்கரியரை கண்ட திருநாள், தந்தையை ஆற்றுப்படுத்துதல், வைகாசி திருவிழா, காஷாயர் அட்டிப்பு சீரா அணிவித்தது, மறுபிறப்பு என்னும் பிரம்மோபதேசம், பூணூல் மற்றும் கிழ்நாமம் அணிவித்தது, தேன் சமர்ப்பித்தல், சாணாம்பு பிடிக்கயிறு சமர்ப்பித்தது, உத்தரவு வாங்கச் சென்ற போது கண்ட காட்சி, யான் பெற்ற பேறு, முள் பொறுக்குதல், வயல் குடிநீர் தொட்டி, வயல் அறுவடை திருப்பணி, விசனம் தேற்றல், சாலை பசு உயிர் நீங்கும் நிலை, தீ விபத்திற்கு பின் திருக்கரத்தில் கண்ட கிழ்நாம சன்னதம், ஊன்றுகோல் சமர்ப்பணம். அவர்கள் இதெல்லாம் அவங்க ஊன்றுகோலை எடுத்து சமர்ப்பிக்கும் போது கிழவனாய் போய்விட்டேன் என்று ஊன்று கம்பு கொடுத்துள்ளான் என்று கூறி அதை தரையில் ஊண்டி நடித்து காட்டியது என் உயிரில் தித்தித்து இன்றும் இருக்கிறது அண்ணாதுரை குறிப்பிட்டாங்க. முத்தாய்ப்பாக சென்ற வாரம் நாம மெய்வழி உறங்காப்புலி அனந்தர் அவர்கள் மீண்டும் சபையில் சேர்ந்த அந்த ஒரு நிகழ்ச்சியான ஒரு ஒரு பேரதிசய ஒரு நிகழ்ச்சி, அந்த சரித்திரம் அதை நம்ம பலருக்கும் தெரியாது, அநேகருக்கு தெரியாது. இந்த அம்மா அவர்கள் எடுத்து சொல்லணும்னா அநேகருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க தங்களுடைய வரலாற்றை குறிப்பிடுறாங்க, இது நடந்ததை அவங்க வந்து ராஜகம்பீரத்துல தெய்வம் அவர்கள் இதை நடத்திய அந்த சரிதத்தை குறிப்பிடுறாங்க. சரிங்களா? மெய்வழி செந்தில்மணி அனந்தர் அவர்கள் சபையில் சேரு. இவங்க வந்து ஊர்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பொதுக்கூட்டம் போட்டு தெய்வம் அவர்களுடைய அனுமதி பெற்று மெய்வழி நட்சத்திரானந்தர், மெய்வழி ராமகிருஷ்ணானந்தர் இவங்களெல்லாம் வச்சு பொதுக்கூட்டம் போட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்லியும் கடைசியா ஒரே ஒருத்தர் தான் அதில் சேர்ந்திருக்காங்க. அது யாருன்னா இவருடைய மைத்துனர் மெய்வழி செந்தில்மணி ஆனந்தர். ஆனால் அவங்க சேர்ந்ததுலேருந்தே தெய்வம் அவர்களுடைய திருவடி நிழல்லே அவங்க சாலைவாசியாக இருந்து கடைசி வரைக்கும் அவங்க திருப்பணி செஞ்சுட்டு இருக்காங்கிறத சொன்னாங்க. இன்னமும் நீங்கள் மாமா போய் பார்த்தீங்கன்னா அவசியமாக இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மெய்வழி செந்தில்மணி ஆனந்தர் மாமா சாலையில். அதுக்கப்புறம் தெய்வம் அவர்களுடைய கருணை, மாம்பழ சுவை, அந்த சாப்டூர் மாம்பழம், கிரேப் மாம்பழம், சாப்டூரில் கிடைக்கக்கூடிய கிரேப் மாம்பழத்தை பற்றி தெய்வம் அவர்கள் அது சில உண்மைகளை அவங்க வேற ஒரு விவரத்தை சொல்லும்போது அதை குறித்து அவங்க சொல்றது. அதுக்கப்புறம் மெய்வழி சங்கமணி ஆனந்தர் அவர்களுடைய நட்பு, கடித போக்குவரத்து உங்களுக்குள்ள, அகிலத்திரட்டு அம்மானை, இந்த அகிலத்திரட்டு கொண்டு வந்து அதான் சாணார்குல வேதம், 7 யுகபர கணக்குகளும் முன்னு பின் எல்லாம் பேசி வருகின்ற அகிலத்திரட்டு என்னும் சர்வாகம கிரந்தம் என்று அந்த கிரந்தத்தை வந்து அவங்க வாங்கிட்டு வந்து சேர்ப்பிக்கிறதுக்கான அந்த அதிசய நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்லிட்டே வராங்க. பரமபத சோபன படம் சமர்ப்பித்தல் இதுவும் சொல்லியிருக்காங்க. பரமபத சோபனம் இந்த படத்துல எல்லாம் பார்த்தோம். இதுல குறிப்பாக தெய்வம் அவர்கள் வந்து ஏன் இந்த படத்தை வந்து கொண்டு வர சொல்றாங்கிறதையும் பார்த்தோம் அல்லவா?
அதாவது தாங்கள் வாங்கி அனுப்பிய பரமபத சோபனம் பிரதியை நம் தெய்வம் அவர்கள் திருக்கரங்களில் பற்றி கொண்டு ஏணிகள் 10 பாம்புகள் 13 முறையே எக்கி திடீரென்று ஏற்றிவிடும் மேன்மையும் திடீரென்று இறக்கிவிடும் ஆபத்தும் கொண்டு மெய்வழிப்பாட்டையில் உள்ள இத்தகு நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டார்கள். ஏணியில மேல போறதும் உண்டு, அங்கிருந்து பாம்பு வாயில சிக்கணும்னா கிட்ட தொடங்கின இடத்துக்கும் கீழே வந்துடும் கடைசியா. அதையெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. மனு தேவன் ஆன பின் மீண்டும் நாய் நரி பட்சி ஒருவனை இப்படி ஆவது போல படம் நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டி இழிவுறும் நிலையில் உள்ள பொருத்தங்களை தெய்வம் அவர்கள் சுட்டி உயர்ந்த நிலையில் உள்ளவனும் தவறு செய்யின் கீழே வந்து விடுவான் என்று விளக்கி அருளினார்கள். நம்ம தெய்வம் அவர்களை மட்டும் பார்த்து அவர்கள் என்ன உத்தரவிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்த்து எல்லார் கூடயும் நம்ம அளவலாவிட்டு, ஆனால் அவர்களை மட்டும் நம்ம பார்த்து நம்ம மேல மேல போய்கிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் இன்னார் இப்படி தப்பு பண்றாங்க, இன்னார் இப்படி பண்றாங்கன்னு நம்ம பார்த்தா நம்ப மாட்டோம் அடுத்தது. ஏன்னா அப்படி தவறு செய்தால் என்ன நிலை வரும் என்பதை தெய்வம் அவர்களே சுட்டி காட்டுறாங்க. தேவன் மனு தேவனான பின்னாடியும் மீண்டும் நாய் நரி பற்றி ஊர்வன இப்படி ஆவது போலையும் ஆகிறது உண்டு. உயர்ந்த நிலையில் உள்ளவனும் தவறு செய்யின் கீழே வந்து விடுவான் என்று விளக்கி அருளின அந்த சரித பகுதிகள் எல்லாம் பார்த்தோம். போஸ்டல் சூப்பரிண்டென்டென்ட் அவர் வர்றார். அவர் வந்திருக்கும் போது யார் என்றால் அவங்க மெய்வழி யூசப் அனந்தர் அல்லவா அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம சென்ற வாரம் நம்ம படித்தோம். அவர்கள் வந்து சபையில சேர்ந்த அந்த ஒரு நிகழ்ச்சியான சரிதம் இதெல்லாம் படித்தோமா பார்க்கலாங்க. ஆபத்து வந்த இந்த நேரத்திலே. சரி, தொடர்ந்து அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா தூளத்துணைவியார். என் தூளத்துணைவியார் மெய்வழி பத்மாபதி அம்மா எனக்கு மிகுந்த துணையாக உலக காரியங்களில் இருப்பாள். எது செய்தாலும் ஏன் எதற்கு என்று கேட்பதே இல்லை. இன்று வரை எனக்கு தொண்டு செய்து வருகின்றார். மெய்வழியில் சேர்க்க வேண்டும் என்று சாலைக்கு அழைத்துச் சென்றேன். என்னை இந்த சபையிலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர்களை வணங்கி நின்று கேள் என்றேன். அதே போல் கேட்டாள். ஆண்டவர்கள் அவளை எந்த கேள்வியும் கேட்கவில்லை. என் மீதும் அவள் மீதும் ஆண்டவர்களின் திருநோக்கு பாய்ந்தது. அவ்வளவுதான். விண்ணப்ப பாரம் கொடுங்கையா என்று உத்தரவானது. அங்கத்தினராக ஆண்டவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவளது அங்கத்தினர் எண் 4106 ஆகும். ஆண்டவர்களின் பால் மிகுந்த பயமும் பக்தியும் கொண்டவள். காஷாய தீட்சை வாங்கும்போது ஆண்டவர்கள் இன்றுதான் உனக்கு விடுகிறது என்று திருவாய் மலர்ந்தார்கள்.
நாமம் சூட்டல். எங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் 2 ஆண் குழந்தைகளும் உள்ளார்கள். மூவருக்கும் ஆண்டவர்கள்தான் நாமம் சூட்டினார்கள். பெண் குழந்தைக்கு சாலை மணிமேகலை என்றும், மூத்த ஆண் குழந்தைக்கு சாலை மதுரவாசன் என்றும், இளைய ஆண் குழந்தைக்கு சாலை சிவபாடியன் என்றும் நாமம் சூட்டினார்கள். 14/1/1976 அன்று சாலை சிவபாடியன் என்று இளைய மகனுக்கு நாமம் சூட்டியவுடன் இனி யாருக்கும் நாமம் சூட்ட மாட்டோம் என்று திருவாக்கு பிறந்தது. உடனே பெரிய நாச்சியார் திருமாளிகைக்குள் சென்று ஆண்டவர்களின் இளைய குமாரர் மெய்வழி சாலை வர்க்கவான் அவர்கள் பெண் குழந்தையை கொண்டு வந்து ஆண்டவர்களிடம், இது பெண் குழந்தை, தெய்வம் ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டிய பின் இனி யாருக்கும் பெயர் சூட்டப் போவதில்லை என உத்தரவாகியது. அது ஆண் குழந்தை, இது பெண் குழந்தை, எனவே இதற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று கேட்டார்கள். ஆண்டவர்கள் சாலை கங்கணத்தாய் என்று நாமம் சூட்டி மகிழ்ந்தார்கள். அதன் பின் ஆண்டவர்கள் யாருக்கும் நாமம் சூட்டவில்லை. ஆபத்து வந்தந்த நேரத்திலே ஆங்காங்கு முன்வந்து நிற்பவர்கள். அதாவது சேலத்தில் அப்போதைய முதலமைச்சர் கலந்து கொள்ளும் ஓய்வு பெற்ற அரசு பணியாளர்கள் மாநில மாநாட்டுக்கு செல்ல வேண்டும் என நண்பர்கள் வற்புறுத்தினர். எனவே நானும் சென்றேன். ஒரு வேனில் வயதானவர்களாக ஆண் பெண் இருபாலரும் 14 பேர் சென்றோம். வேன் தாராபுரத்திற்கு 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்போது வேகத்தடையின் மேல் மோதி தடுமாறி வலது பக்கம் ரஸ்தாவின் வடக்கு பாகத்தில் இருந்த பள்ளத்தில் விழுந்து 3 முறை உருண்டு சக்கரங்கள் மேலேயும் வேன் மேல் பாகமாகவும் கீழேயும் இருந்தது. வேன் மேல் பாகம் கீழேயும் இருந்தது. சக்கரம் மேலே வந்துச்சு, வேன் மேல் பாகம் கீழேயும் இருந்தது. வேனுக்குள்ளே இருந்தவர்கள் என்னை தவிர ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து எழ முடியாமல் இருந்தனர். நான் வண்டி நிலை தடுமாறி விழும்போது தெய்வமே என்று வண்டிக்குள் விழுந்தேன். உடனே எழுந்து கண்ணாடி கதவு வழியாக வெளியே வந்து பார்த்தேன். எனக்கு எந்த காயமும் இல்லை. வண்டியின் டீசல் டேங்க் உடைந்து டீசல் வண்டிக்குள் ஒழுகிக் கொண்டே இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தேன். என் அருகில் கல்லூரியில் படிக்கும் இளம் பெண் ஒன்று கையில் கைபேசியுடன் நின்று கொண்டு, தாத்தா பயப்படாதீங்க, முதல்ல ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து வர சொல்லிவிட்டு ஒவ்வொருவராக வெளியே எடுப்போம் என்று எனக்கு தைரியம் கொடுத்தது. உடனே தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு போன் செய்து 2 ஆம்புலன்ஸ் வர ஏற்பாடு செய்துவிட்டு உள்ளே இருப்பவர்களை வெளியே எடுத்து வர ஆரம்பித்தோம். வேனின் பின்புறம் உள்ள கண்ணாடியை உடைத்து ஒவ்வொருவராக எடுத்தோம். எடுத்தோம் என்பதை விட அந்த பெண் எடுத்தது என்றால் சரியாக இருக்கும். நான் சிறிது உதவி செய்ய அந்த பெண் அனைவரையும் வெளியே எடுத்து விட்டது. அனைவரும் வெளியே கொண்டு வரப்பெற்ற அதே நேரத்தில் 2 ஆம்புலன்ஸுகள் வந்தன. ஒவ்வொருவராக ஏற்றினோம். நான் கடைசியில் ஏறச் சென்றேன். இதுவரை எதிர்பாராத விதமாக உதவி செய்த அந்த பெண்ணுக்கு நன்றி கூறிவிட்டு அதனுடைய போன் நம்பரை வாங்கி கொண்டு என் போன் நம்பரை கொடுப்போம் என்று பார்த்தேன். அந்த இளமங்கை காணப்படவில்லை. வேனை சுற்றி பார்த்துவிட்டு ஒன்றும் புரியாமல் நானும் வேனில் ஏறிச் சென்றேன். தாராபுரம் மருத்துவமனையில் வைத்திய உதவி செய்யப்பட்டு அவரவர் சொந்த ஊர்களுக்கு தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ஊர்களிலிருந்து அவர்கள் மகன்கள் வந்தனர். மாலையே ஊர் போகலாம் என்று டாக்டர் கூறியதால் புறப்பட்டு சென்று அவரவர்களின் மகன்களின் பாதுகாப்பில் ஊர் சென்றனர். என்னையும் என் மருமகனையும் எனது பேரன் திருப்பூரிலிருந்து வந்து அவர் காரிலேயே மதுரைக்கு அழைத்து வந்தார். வரும்போது விபத்து நடந்த இடத்தை படம் எடுத்தார். பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் ஒரு வீடு இருந்தது. அங்கே சென்று எனக்கு உதவிய நங்கையை பார்த்து நன்றி சொல்ல தேடினோம். அந்த வீட்டில் இருந்தவர்கள் இங்கே அப்படி ஒரு பெண் இல்லை என்று கூறிவிட்டார்கள். எனக்கு மளமளவென்று கண்ணீர் கொட்டியது. அந்த அற்புதம் நிகழ்த்தியது நம் ஆண்டவர்கள்தான் என்று எண்ணிக்கொண்டே ஊர் வந்து சேர்ந்தேன். ஆபத்து வந்தந்த நேரங்களிலெல்லாம் ஆங்காங்கு வந்து முன்னின்று ஆபத்தை தவிர்க்கும் அருந்துணையாம் ஆண்டவர்களின் அருஞ்செயலை பல முறை அனுபவித்திருக்கின்றேன். இதையெல்லாம் கூறினால் உலக மக்கள் என்ன நினைப்பார்களோ என்று அவற்றையெல்லாம் என்னில் மறைத்து வைத்திருக்கின்றேன். சமயம் வாய்க்கும் போது நன்மனத்தினருக்கு வெளியாக்கி கொண்டு வருகிறேன். வேண்டுதல். என் வாழ்க்கையை இன்று திரும்பி பார்க்கிறேன். 15/8/1953 அன்று முதன் முதலாக ஆண்டவர்களை தரிசித்த அந்நாளே காண்டற்கரியரை கண்ட திருநாள் என்று இன்று உணர்கின்றேன். அந்நாள் வேதமெல்லாம் போற்றும் விண்ணவர்தம் கோனை நேரில் கண்ட காட்சியாக கண்ட திருநாள். உலகத்து மதமெல்லாம் தன் கரத்து அடக்கி வந்த தன்னேரில்லா மூலப்பொருளை தரிசித்த திருநாள். நற்றவத்தோர் வந்து ஏத்தும் தவ மாமணியை தரிசித்த திருநாள். வேதமெல்லாம் விளையாடும் வித்தகரை இத்தரையில் வணங்கி நின்ற திருநாள். குளங்காக்க வந்த குளமானை கண்டு தரிசித்த திருநாள். தலையுகத்து பயிரேற்றும் கலியுகத்து கலிவரதரை கண்டு சிந்தை மகிழ தரிசித்த திருநாள். யமபடரை நீக்கும் எம்மானை கண்டு தரிசித்த திருநாள். என்னுயிர் நாயகரை என் இதயம் மேவிய எந்தன் குலநாயகரை கண்டு வணங்கிய திருநாள். எங்கும் நிறைந்தவரை எல்லாமும் ஆனவரை என் இதயத்துள்ளவரை கண்டு தொழுத திருநாள். அந்நாளை என் காலமெல்லாம் நினைந்து உயிர் வாழ அவர்களையே எண்ணி தினம் பணிகின்றேன். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்து தீர்க்கதரிசிகள் எல்லாம் தேடி எதிர்பார்த்த ஆதி மூலப்பொருளை நேரில் தரிசித்து உறவாடி மகிழும் பெரும் பேறு பெற்றதை எண்ணி எண்ணி என் உள்ளம் மகிழ்ச்சி பூக்கிறது. அந்த நித்திய தேவனை மறவாதிருக்கவும் அவர் திருவடி பற்றி இருக்கவும் தெய்வ திருவருள் என்றும் கிட்ட வேண்டி துதிக்கின்றேன். குருவாழ்க, குருவே துணை. இங்கனம் சாலை ஆண்டவர்கள் திருவடிப்பொடி மெய்வழி நடராஜன் ஆசாரி, அத்திப்பட்டி, பேரையூர் வட்டம், மதுரை மாவட்டம்.
குறிப்பு: இச்சுயசரிதம் மெய்வழி நடராஜன் ஆசாரி அவர்கள் இயற்றிய தெய்வத் திருப்புகழ் என்ற நூலில் இருந்து தொகுக்கப்பெற்றது. தமிழக அரசால் நல்லாசிரியர் விருது பெற்ற மெய்வழி நடராஜன் ஆசாரி அவர்கள் தமது 93 வயதிலும் குருபெருமான் பிரம்மோதய சாலை ஆண்டவர்களை போற்றி பாமாலைகள் பல இயற்றியும் நூல்களாக வெளியிட்டும் தெய்வ திருப்பணி ஆற்றி வருகின்றார். இது அவங்களுடைய இன்னைக்கு மூன்றாவது பகுதி சரிதான் சரிங்களா? இதற்கு மேல் நம்ம
அண்ணா, அந்த அண்ணாவுடைய அந்த அக்கா பத்மா, மெய்வழி பத்மா அவங்களும், ஆமா, அவங்க வந்துட்டு போன மாசம் ஜீவப்பிரயாணம் ஆயிருக்காங்க.
பத்மாபதி அம்மா.
அவங்க பையன் அதுக்கு அடுத்த நாளே ஜீவப்பிரயாணம் ஆயிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நாள்ல.
ஓ, அடுத்து போன மாசம். ரைட் ரைட் ரைட்டுங்களா. மதுரையில் அடுத்தடுத்த நாள் வந்து தாயும் பிள்ளையும் அடக்கமாயிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓ, முக்கியமான தகவல் தான் சமீபத்தில். சரிங்க சரிங்க, நல்லது.